siravai aathinam குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி இன்றைய வெள்ளிக்கிழமை வார வழிபாட்டு நிகழ்வுக்கு வந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் புலவர் புராணத்தில் மகான் மன்னச்சரவம் தண்டபாணி சுவாமிகள் அருளிய 72 புலவர்களுடைய வரலாற்று சருக்கத்தை கண்டு வருகின்றோம். முன்பு திருமங்கையாழ்வாருடைய சருக்கத்தையும் பிறகு திருநாவுக்கரசருடைய சருக்கத்தையும் கண்டோம். தற்போது நாம் காண உள்ளது திருவாதவூரார் சருக்கத்தை பற்றி காண உள்ளோம். திருவாதவூரார் என்பவர் மாணிக்க வாசகர் என்பது நாம் அறிந்த ஒன்றாகும். அத்தகைய விதத்திலே மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் தாம் கண்ட புலவர்களிலேயே இறைவன் அருள் பெற்ற புலவர்களை பற்றித்தான் பாடியுள்ளார். மற்றையவர்களை புலவர்கள் என்று சொன்னாலும் அவர்களை பற்றி நான் பாடவில்லை என்பதையும் அவரது புலவர் புராணத்தின் வாயிலாக தெரிவித்துள்ளார். அத்தகைய விதத்திலே மாணிக்க வாசகரை பற்றி மகான் மன்னச்சரவம் தண்டபாணி சுவாமிகள் கூறிய பாடிய பாடல்களுடைய அந்த சருக்கத்தில் இருக்கக்கூடிய கதையினையும் அதன் வரலாற்றையும் காண உள்ளோம். வாதவூராருடைய வரலாற்றை பலரும் பாடியுள்ளனர் என்று தொடங்குகிறார் தண்டபாணி சுவாமிகள். வாதவூரார் மாணிக்க வாசகருடைய வரலாற்றை பல பேர் பாடியிருக்கிறார்கள். அதாவது வாதவூரார் அடிகளுடைய புராணம், திருவிளையாடற் புராணம், திருப்பெருந்துறை புராணம், உத்தரகோசமங்கை புராணம் என பலவற்றிலே மாணிக்க வாசகருடைய வரலாறு வந்துள்ளது. இருந்தாலும் அடியேனும் மாணிக்க வாசகரை பற்றி நாம் தெரிந்தவற்றையும் வாய்மொழியாக அறிந்தவற்றையும் கூறுகிறோம் என்றுதான் முதல் பாடலிலேயே சுவாமிகள் தொடங்குகிறார். சைவ சமயத்துள் தலையாயவராக விளங்கக்கூடியவர் என்று மாணிக்க வாசகரை இந்த முதல் பாடலிலே சுவாமிகள் எடுத்துரைத்துவிட்டு சருக்கத்திற்குள் செல்கின்றார். ஈசனுடைய அட்டமூர்த்தி வடிவு என்று சொல்வார்கள். அதாவது அட்டம் என்றால் 8 என்று பொருள்படும். 5 பூதங்கள் நமக்கு தெரியும்: நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். அது தவிர்த்து ஞாயிறு, திங்கள், உயிர் என்ற மூன்றையும் சேர்த்து அட்டமூர்த்தி, அதாவது சிவபெருமானை இந்த வடிவாக மகான் மன்னச்சரவம் தண்டபாணி சுவாமிகள் கூறி, சிறிதும் அறியாத பக்குவமற்ற சைவர்கள் சிலர் மாணிக்க வாசகருடைய வரலாற்றை கூறும் பொழுது இவர் அந்த அளவு, அதாவது சைவ சமயத்திற்குள்ளே மேன்மையானவர் என்று இவர் கூறினார் அல்லவா, அதனை சில ஏற்காதவர்களும் சிலர் உள்ளார்கள் என்று இரண்டாவது பாடலிலே தெரிவித்துவிட்டு, ஞானியர்களால் மட்டும்தான் மாணிக்க வாசகருடைய சிறப்பு என்ன என்று உணர முடியும் என்று கூறுகிறார். அதாவது மாணிக்க வாசகர் பிறப்பை பற்றி அவர் கூறும் பொழுது புகழ்பெற்ற உத்தரகோசமங்கை, அதாவது சுவாமிகள் ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லிட்டு வரோம், தண்டபாணி சுவாமிகள் ஒவ்வொருவருடைய வரலாற்றை கூறும் பொழுது என்ன பண்ணுவார்னா அவருடைய புனர் ஜென்மத்தை கூறுவார். இப்ப எல்லாத்துக்குமே நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட நம்மளுடைய முற்பிறவி எப்படி இருக்குன்னு தெரியறதுக்கு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு நம்மளுக்கு ஒரு வினை வந்தாலும் நம்ம சொல்லக்கூடியது என்ன வார்த்தை இருக்கும், போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ அப்படிம்போம். இந்த போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சோமோ அப்படிங்கிற வழியே இந்த ஜென்மத்துல நம்மளை போட்டு அமுத்தும். என்ன துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்துக்கு நம்மளே காரணமாக இருந்தாலும், அந்த துன்பம் வருவதற்கு முழு முதற் காரணம் நம்மளே பொறுப்பா இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்னவா இருக்குன்னா, போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் செஞ்சனோன்னு சொல்லுவோம். அதுபோல சுவாமிகளும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவருடைய சருக்கத்தை கூறும்போது புனர்ஜென்மத்தை கூறி வருகின்றார். அந்த விதத்திலே வாதவூராருக்கு சொல்லும் பொழுது புகழ்பெற்ற உத்தரகோசமங்கை நகரிலே கையிலே மான் ஏந்திய சிவனை ஒத்த ஒரு ஆசிரியன் இருந்திருக்கிறார். அந்த ஆசிரியரிடம் ஐம்புலனை அடக்கி கொண்டு பெண்ணாசையை துறந்த துறவிகள் பலர் அவரிடம் சீடர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்போ அந்த சீடர்களுக்கு அவர் குருவாக விளங்கி இருக்கும் பொழுது அதில் ஒருவராக இருந்திருக்கிறார் புனர்ஜென்மத்திலே யார்? மாணிக்க வாசகர். அப்போ நம்ம சொல்லுவோம், ஐயா இந்த பெண்ணாசை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லுவோம். பெண்ணாசை அப்படின்னா என்ன? ஒரு பெண்ணை விரும்புவதுதான் பெண்ணாசையா? அப்படி அல்ல. அதுக்கு ஒரு கதை சொல்றாங்க. ஒரு இரண்டு துறவிகள் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வரும் வழியிலே ஒரு குளம். அந்த குளத்துல ஒரு பெண்ணு தவறி விழுந்துட்டாங்க. தவறி விழுந்து என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் அந்த பெண் கதறும் பொழுது ஒரு துறவி அந்த குளத்திலே குதித்து சென்று அந்த பெண்ணை காப்பாற்றி வந்து கரை சேர்த்து விட்டார். இதை கண்ட இன்னொரு துறவி பார்க்கிறாரு, நீ பெரிய பாவம் பண்ணிட்ட, ஒரு துறவியாக இருக்கக்கூடியவர்கள் ஆசைகளை எல்லாம் துறந்தவர்கள், பற்றில்லாதவர்கள், ஒரு பெண்ணை போய் கையால தொட்டு தூக்கிட்டு வரலாமா, நீ பெரிய பாவம் செய்து விட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நேரா குருவை போய் சந்திக்கிறார். குரு கிட்ட போய் சொல்றாரு, குருவே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது, இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நொடியே குரு சொல்றாரு, அவன் இந்த ஆசிரமத்தில் இருக்கட்டும், நீ வெளியே சென்று விடு அப்படின்னு. ஏனென்றால் அவன் பெண்ணை கையில் தான் தொட்டு தூக்கி வந்தான், நீ மனதில் தூக்கி கொண்டிருக்கின்றாய். இதுதான் பெண்ணாசை. பெண்ணாசைனா கையில் தொட்ட மட்டும் பெண்ணாசை அல்ல, மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கிற இதுவே ஒரு பெண்ணாசை, நீதான் வெளியே செல்ல வேண்டும் சொன்னார். அப்படி பெண்ணாசையை துறந்தவர்கள் எல்லாம் சீடர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருந்திருக்காருன்னா இவர் எவ்வளவு பெரிய துறவியா இருந்திருக்கணும் புனர்ஜென்மத்தில். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆசிரியர் என்ன சொல்றாரு, இனி இறையருளால் நம்மெல்லாம் முக்தி அடைய போகிறோம் சொல்லிட்டு எமக்கு அந்த வழியை காட்டி அருளுகன்னு சீடர்கள்லாம் கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, ஒரு குளம் இருக்கிறது, அந்த குளத்துக்கு நடுவிலே ஒரு ஒளி தெரியும், வெளிச்சம், அதுக்குள்ள நீங்க போனீங்கன்னா எல்லாரும் முக்தி அடைஞ்சிடலாம்னு சொல்றாரு. உடனே குரு காட்டிய வழியில் சீடர்கள் எல்லாரும் போறாங்க. உள்ள போறாங்க, எல்லாரும் மறைஞ்சிட்டே இருக்காங்க, எல்லாத்துக்கும் முக்தி கிடைக்குது. ஆனால் அதில் ஒரு சீடன் மட்டும் செல்லவில்லை.
அவன் ஏதோ ஒரு அச்சுறுத்தல், அவனுக்கு ஒரு பயம். அதனால என்ன பண்ணிட்டாப்ல, அவர் மட்டும் உள்ள போகாம அப்படியே நின்றுட்டார். அந்த ஒளிக்குள்ள போயிட்டு அவருக்கு முத்தி கிடைச்சிட்டு போகல. ஆனால் அவர் ரெண்டு நாள் கொஞ்ச நாள் கழிச்சு ஜோதியில் எல்லாரும் மறைஞ்சிட்டாங்களே, எனக்கு இந்த இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி குரு வச்சிட்டு போன அந்த பாதுகை அப்படின்னு சொல்லுவாங்க நிதியை, அவங்களுக்கு பாதுகைன்னு தான் சொல்லணும் குருவோட. அதை ஏந்திட்டு ஒரு சீடன் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே அவருக்கோட பாதுகை ஏந்திட்டு இருக்கிற சீடன் அவர் எப்பவுமே குரு எங்கே போனாலும் பார்த்துக்கோ, இது கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது கொண்டு வர சீடன் அந்த சீடன். இப்படி ஒரு குருக்கிட்ட இருந்துட்டு அவனால் போக முடியலையேன்னு அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் வந்துருச்சு. அந்த ஜோதி மறைஞ்சும் போயிருச்சு. இந்த எஞ்சிய சீடன் ரொம்ப மன வருந்துறான். மன வருந்துறது மட்டும் இல்லாம என்ன பண்றான், இந்த கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கை இனி வரப்போற முத்தி மட்டும் நமக்கு பத்தாது, எனக்கு பிறவாத நிலை வேண்டும், நான் இறந்து போனாலும் சரி அடுத்து வந்தா எனக்கு பிறவாத நிலை, என் பாவமெல்லாம் போகணும்னு சொல்லி டெய்லி சிவனை போட்டு தொந்தரவு பண்றார். தினமும் சிவன் கிட்ட வேண்டிட்டே இருக்க, எனக்கு பிறவாத நிலை கொடு, பிறவாத. நம்ம கேட்கறதும் அதுதான், பிறவாத நிலை கொடு என்று கேட்பார். அதாவது ஒருத்தர் ஒரு மாணவர் வந்து என்கிட்ட கேட்டார், ஐயா நான் வந்து பாவமே செய்யலைன்னா நம்மளுக்கு முத்தி கிடைச்சா பிறவாத நிலை கிடைச்சிருமில்ல அப்படின்னா. கண்டிப்பா கிடைச்சிரும், ஏன் உனக்கு இந்த வயசுலயே இந்த ஆசை அப்படின்னு கேட்டா நம்ம சொல்றான், மறுபடியும் நான் பிறந்தேன்னா, மீண்டும் பிறந்து வந்தேன்னா எல்கேஜி யூகேஜி மறுபடியும் 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு ரிசல்ட் இத்தனையும் தாங்கணும் இல்லை, அதுக்கு எனக்கு முத்தி கிடைச்சிட்டா பரவாயில்ல இல்லைங்கிறாங்க. அப்போ இந்த முத்தி பேருங்கிறது குழந்தையிலிருந்து எல்லாருமே விரும்பக்கூடியதுதான். இறைவனோட பாதத்துல போய் நீ சேர்ந்தாச்சுப்பா, இனி நீ அங்கேயே தான் இருப்பீன்னு சொன்னா, இப்ப நம்ம ஒரு வழியில செல்றதுக்காக நின்றுட்டு இருக்கிறோம், ஒரு ஊருக்கு போகணும், பேருந்துக்காக நிற்கிறோம். பேருந்தில் ஏறியவுடன் நம்மளுக்கு எந்த ஒரு நிகழ்வு நிம்மதி தரும் தெரியுமா? நம்ம உட்காரக்கு ஒரு இருக்கை கிடைச்சா போதும். அதை விட ஒரு பெரிய நிம்மதி எதுவுமே இல்லை. உட்கார்ந்தாச்சு, ஒரு இருக்கை கிடைச்சிருச்சு, அதுவும் ஜன்னல் ஓரமாக ஒரு இருக்கை கிடைச்சாச்சு அப்படிங்கும் போது இனி நம்ம இறங்கக்கூடிய இடம் வரும் வரை நம்மளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் இல்லையா? நின்றுட்டு வரதை விட ஒரு நிம்மதி கிடைக்கும். அது மாதிரி தான் இறைவனுடைய பாதத்தில் நீ போய் சேர்ந்தாச்சு, இனி உனக்கு பயணம் இல்லைங்கும் போது எவ்வளவு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த பேரானந்தம் தனக்கு வேண்டும் என்று அந்த சீடன் என்ன பண்றாரு, டெய்லி இறைவன் கிட்ட வேண்டார். அதுக்கப்புறம் ஈசன் என்ன பண்றாரு, மனம் மகிழ்ந்து அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறாரு. அவர் தான் மீண்டும் பிறந்து வர்றாரு. பாண்டிய நாட்டில் திருவாத ஊரிலே அந்தணர் மரபில் ஆமாத்தியார் அப்படிங்கிற பிரிவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அவங்க தவம் செஞ்சு இவரை மகனா பெறுறாங்க. அந்த ஆமாத்தியார் அப்படின்னா என்னன்னா, அரசர்கிட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய வம்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கள தான் ஆமாத்தியார்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க அப்பாவும் ஒரு அமைச்சராக இருந்திருக்கிறார். அவருக்கு தான் இவர் மகனா பிறக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, அன்னைக்கு எஞ்சிய ஒரு சீடன். அவன் மீண்டும் இறைவனை சேர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பிறவி பயனை தீர்ப்பதற்காக பிறக்கிறாரு. பிறந்த அந்த பையன் ஆய கலைகள் 64 என்று சொல்வார்கள். அத்துணை கலைகளையும் பெற்று அவ்வளவு அவ்வளவு கற்று தேறி ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவில் சிறந்தவனாக விளங்குகிறான். அதனால என்னாச்சு, அவருடைய தந்தை காலத்துக்கு அப்புறம் அரசன் பாண்டிய மன்னங்கிட்ட போய் சேர்றார். சேர்ந்து கொஞ்ச நாள்லயே என்ன பண்றார், தலைமை அமைச்சராக மாறிவிட்டார். தலைமை அமைச்சர்னா நம்மள முதன்மை அமைச்சர்னு சொல்ல முடியல, அது மாதிரி தலைமை அமைச்சராக பாண்டிய மன்னங்கிட்ட போய் சேர்ந்தாச்சு. பிரம்மராயன் அப்படின்னு ஒரு பட்டம் அவர் கொடுக்குறாங்க. பிரம்மராயன்னா என்னன்னா, அந்த பட்டம் கொடுக்கறதுக்கு மக்கள் பாராட்டுறதுக்காக சொல்லுவாங்க, இருக்கலையே தலை சிறந்தவர், எந்த ஒரு சூழல்லையுமே இவர்கிட்ட அறிவுரை கேட்கும் பொழுது மிகச் சரியாக சொல்லி போடுவார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அறிவில் சிறந்தவர்களுக்கு பிரம்மராயன் ஒரு பட்டத்தை கொடுப்பாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய பட்டத்தோடு அவர் சந்தோஷமான ஒரு நிகழ்வோடு இருந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, பாண்டியன் வந்து இவருடைய திறமையை பார்த்து தன்னுக்கு இணக்கமான அமைச்சராக மாத்திக்கிட்டார். இவர்கிட்ட தான் எல்லாமே கேட்பார். அப்படி ஒரு இணக்கமான அமைச்சராகவே மாத்திட்டாரு. அப்போ மன்னனுக்கும் இவருக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்துக்க, ரொம்ப நெருக்கமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் விடுவாரா மன்னன்? அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் அரசன் என்ன சொல்றாரு இவர்கிட்ட, இவர்கிட்ட எல்லா ஆலோசனைகள் இதெல்லாம் கேட்கறது போக இவர் மதிப்பு கொடுத்து வச்சிருக்காரு அரசர். அதனால இவர் என்ன நினைக்கிறார்னா, எனக்கு இந்திர லோகத்துல ஆளக்கூடிய பதவி கூட வேண்டாம், ஏன்னா நான் செஞ்சுட்டு இருக்கிற பதவி அதை விட பெரிய பதவின்னு இவர் நினைச்சுக்கிறார். யாரு? மாணிக்க வாசகர் நினைக்கிறாரு, இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய பதவி கூட நான் செய்யும் பதவிக்கு தாழ்ந்ததுதான் அப்படின்னு நினைக்கிறாராமா. அந்த அளவுக்கு அவருடைய வேலைப்பாட்டுல சிறப்பா இருக்கிறார். இருந்தாலும் இவர் சிந்தையிலே இருக்கக்கூடிய சிவன் அவ்வப்போது இவரை தூண்டிக்கொண்டே இருக்கின்றார். சிவனையே குருவாக தனக்கு வேண்டும் சொல்கிறார். யாரோ ஒருத்தர் குருவா எடுத்துக்கலாம், அவருக்கு ஒரு இறைவன் இருக்கலாம், அந்த இறைவனை நம்ம வணங்கலாம். ஆனா இவர் என்னங்கிறாரு, இறைவனை வணங்குவர் இல்லை, இறைவனே எனக்கு குருவா வரணும், நான் இறைவன் கிட்ட போவன் சேரணும் இல்லையா, அதனால இறைவனே எனக்கு குருவா வரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவருடைய அமைச்சர் பதவி எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத சுவாமிகள் ஒரு அழகான ஒரு விளக்கத்தை சொல்றார். வசிஷ்டன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். வசிஷ்டர் யாருக்கிட்ட இருந்தாரு? ராமருடைய அவையில் இருந்தவர். ராமனோட அவையில் இருந்தவர் வசிஷ்டர். அதனாலதான் ராமனுக்கு பெருமை. ராமருக்கு எதனால பெருமைன்னா வசிஷ்ட முனிவரால தான் பெருமை. அதாவது ராமருக்கு பொண்ணு பார்க்க போறார். ராமரை யார் பொண்ணு கட்டினா? ராமருடைய மனைவி யாரு? சீதாதேவியை பொண்ணு பார்க்க போறாங்க. அப்ப சீதாதேவி என்ன ஒரு கட்டளையிட்டு இருந்தாங்க, என்ன ஒரு தன்னோட ஒரு நிபந்தனை விதிச்சிருந்தாங்க? அங்க ஒரு கான் வில்லு இருக்குது, அந்த வில்லை எடுத்து உடைக்கணும், யார் உடைக்கிறாங்களோ அவங்கள தான் திருமணம் செய்து கொள்வேன்றாங்க. ஏன் அந்த வில்லை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, சீதை சிறுமியாக இருந்த பொழுதே அந்த வில்லை தன்னுடைய ஒற்றை கையால் தூக்கி விளையாடி இருக்கிறாங்க. இது பெரிய அதிசயமா, ஒரு வில்லை ஒற்றை கையில் தூக்கி விளையாடுறது அப்படின்னா அந்த வில்லை வேற யாராலையுமே தூக்க முடியாது, தூக்குவதே கடினம், அதை உடைப்பதுங்கிறது எவ்வளவு கடினமா இருக்கும். அதனால் அதை உடைப்பவனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் அவங்க ஒரு நிபந்தனை வைத்திருக்க ராமர் போறாரு. ராமர் கால் வைத்த உடனேயே சீதை உணர்ந்தாலாம் இவர் தான் நம்முடைய கணவன்.
அப்புறம் கால் வச்சாச்சு, உள்ள போறாரு, வெளில எடுத்தாரு, உடைச்சாரு, முடிஞ்சது. அவருடைய தந்தையார் ஜனக மகாராஜா என்ன பண்ணணும்? பிள்ளையை கட்டி கொடுத்துருவோம், அதான முறை. என்ன நிபந்தனை வச்சாச்சு, முடிஞ்சாச்சு. ஆனால் அங்கே ஒரு நிபந்தனை விழுகிறது. என்னவென்றால், ராமருக்கு என்னுடைய மகளை தரமாட்டேன், வெளில உடைச்சாலும் தரமாட்டேன். இது என்னப்பா வெளில உடைச்சாச்சு இன்னும் தரமாட்டேன்னா எப்படி அப்படின்னு கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்க? இன்னொரு நிபந்தனை, உன்னுடைய தந்தை தசரதனுக்கு வந்து எண்ணற்ற மனைவிகள், அப்படி இருக்கும் பொழுது அவருடைய மகனான நீ மட்டும் எப்படி இருப்ப? உன் தந்தையை போலதான் நீயும் இருப்ப, அதனால உனக்கு எப்படி என் மகளை திருமணம் செய்து வைப்பது அப்படின்னு அந்த இடத்துல ஒரு நிபந்தனை வந்து விழுகுது. அந்த நேரத்தில் தான் அருகில் இருந்த யாரு, சுவாமி வந்து கூட்டிட்டு போயிருந்தார் இல்லையா, அங்க இருந்த ஒரு முனிவர் என்ன சொல்றாரு, இவர் யார் தெரியுமா? இவர் வந்து வசிஷ்டருடைய மாணவன், வசிஷ்டர்கிட்ட இருந்தவர் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, திருமணம் செய்து வைச்சார். அப்ப குருவினுடைய சிறப்பை பொறுத்து தான் அவர் இருக்கக்கூடிய சீடனுடைய பெருமை அறியும். அத்தகைய விதத்துல பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சராக இருப்பவருடைய சிறப்பால் அந்த மன்னனுக்கு பெரும் சிறப்பு கிடைக்கிறது என்று மகான் வண்ணச்சரவன் தண்டபாணி சுவாமிகள் ஒரு அழகான ஒப்பீடை சொல்கிறார். வசிஷ்டருடைய உடைய மனைவி, அவங்களுக்கு ஒரு பெருமை இருக்கு. அவங்கள தான் என்ன சொல்லுவாங்கன்னா அருந்ததின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப திருமணம் பூச்ச உடனே வெளியே கூட்டிட்டு போய் கணவன் மனைவியை கூப்பிட்டு காட்டுவாங்க, பார்த்தி அருந்து அருந்து தெரியுதா, மேல தெரியுதா அப்படின்னு கேட்பாங்க. பகல் நேரத்துல எங்க தெரியும்? ஆனா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தன்னுடைய கணவன் மனதில் நினைப்பதற்கு முன்பாகவே தன் கணவனுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து செய்யக்கூடிய அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவளாக அந்த அவருடைய மனைவி இருந்ததுனாலதான் அந்த அம்மாவுக்கு ஒரு சிறப்பு, ஒரு நட்சத்திரமாக ஜொலிக்கக்கூடிய சிறப்பு கிடைச்சது. இப்போ இந்த மன்னன் என்ன சொல்றாரு, பௌத்த சமயம் அந்த காலத்துல சமண சமயம் பௌத்த சமயம் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என்ன சொல்லி செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அவர் வந்து சமண சமயம் இந்த சமயத்தை காட்டிலும் வந்து அமைச்சராக தான் அவர் பார்த்திருக்கிறார். அவர் ஒரு சிவனடியாருங்கிறதெல்லாம் மன்னனால் உணர முடியாது. அப்படி இருக்கும் பொழுது என்ன சொல்றாரு, தன்னுடைய குதிரை படைக்கு குதிரைகளை எல்லாம் வாங்கி வரணும், அதுக்கு ஒரு சிறப்பான ஒருத்தர் அனுப்புனா தானே சரியா முடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, வாத ஊரா மாணிக்க வாசகர்கிட்ட சொல்றாரு, நீங்க போய் ஒரு சிறந்த குதிரைகளை எல்லாம் வாங்கிட்டு வரணும். எங்க அப்படின்னா இலங்கை, இப்ப இருக்கு இல்லையா இலங்கை, அந்த இலங்கைக்கு சென்று குதிரைகளை வாங்கி வர வேண்டும் தன்னுடைய படைகளுக்காக அப்படின்னு சொல்லி வாத ஊரார அனுப்புறார். இவுளின்னு சொல்லுவாங்க, குதிரைக்கு ஒரு பேர் இருக்குது இவுளி, சரிங்களா? அதே மாதிரி பரின்னு சொல்லுவாங்க, பரினாலும் குதிரைனாலும் ஒண்ணுதான். அப்போ அரசனுடைய கட்டளையை ஏற்றவர் உடனே என்ன பண்றாரு, சரி அரசன் சொன்ன உடனே கேட்கணும் இல்லையா, சரின்னு சொல்லி இவரும் கிளம்பி போறாரு. இவருக்கு என்ன போகும்போது வாங்கிட்டு வரக்கு பொற்குவியல், எண்ணற்ற பொற்குவியல், கணக்கற்ற பொற்குவியல் எல்லாம் கொடுத்து பரிவாரங்களை எல்லாம் கொடுத்து அமைச்சரை வந்து கிழக்கு திசையை நோக்கி செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே அனுப்பி விடுறாங்க. அவரும் அரசருடைய கட்டளை ஏற்றுட்டு உடனே அரசருக்கான அதை செய்யணுமே சொல்லிட்டு வேகமா போறாரு. இந்த நேரத்தில் அவர் உள்ளத்திலே சிவனை விட அவருடைய கொடுத்த அந்த அரசன் கொடுத்த கட்டளை தான் பெருசா இருந்திருக்குது. இது எதுக்காக சொல்றாங்கன்னா, இப்படி இவ்வளோ பற்று அரசர் மேல வச்சிருக்கிறவரு அரசருக்கு எப்படிப்பட்ட குதிரையில வாங்கிட்டு வருவார் அப்படித்தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, போறாரு. போயிட்டு இருக்கிறப்ப என்ன பண்றாரு, ஒரு சோலையில பாக்குறாரு. சோலை திரும்பி ஒரு அழகான கானகம், காட்டுக்குள்ள போறாரு. அங்க போய் பார்த்தா குருந்த மரத்தடியில ஒரு அந்தணர் வடிவில் ஒரு துறவி உட்கார்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்த உடனேயே, எப்படி பார்த்த உடனேயே இவர் போய் அவருடைய பாதத்துக்கு கீழே போய் கால்கடியில் போய் உட்கார்ந்துக்கிட்டாரு. நீங்கள் தான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த மாணிக்க வாசகருடைய கண்ணுக்கு அந்த குருந்த மரத்தடியிலே அமர்ந்து கொண்டிருந்தவர் குருவாக மட்டுமல்ல சிவனாகவே காட்சி அளிச்சிருக்கிறார். அதனால் அவரை பார்த்த உடனேயே இவர் போய் அங்க உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்தாச்சு, அவ்வளவுதான். அவரை சுத்தி ஏற்கனவே குருவை சுத்தி அடியார் கூட்டமெல்லாம் இருக்கிறத பார்க்கிறாரு. அவரோட திருவடியில விழுந்து வணங்கி வாத ஊரார் வந்து தான் எதுக்காக போயிட்டு இருக்கிறாரு, குதிரையை வாங்க. அவர் கொண்டு போன பொன் பொருள், அவர் சுத்தி வந்த பரிவாரம் படை எல்லாமே மறந்து போச்சு. இத்தனை சிந்தனை இருக்கு, இத்தனை வேலை இருக்குது, எல்லாம் மறந்து போச்சு. அதாவது ஒரு தாய் வீட்டுல சமைச்சிட்டு இருக்கிறாங்க, சமையல் ஆயிட்டு இருக்குது. இந்த பக்கம் பால் காஞ்சிட்டு இருக்குது, இங்க வந்து பாத்தீங்கன்னா சமையல் இது குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தை விளையாடிட்டு இருக்குது. இந்த மூன்று பணிகளும் ஒரு சேர நடந்துட்டு இருக்குது. அவங்க இப்போ வேணுங்கிற காய்கறி எல்லாம் போட்டு சமைச்சிட்டு இருக்கும் பொழுது குழந்தை வீர் என்று அழுகும் பொழுது அந்த தாயோட சிந்தனை பூரா எங்க போகும்? அந்த குழந்தை மேலதான் போகுமா ஒழிய பொங்கி வரக்கூடிய பாலின் மீது கொதித்து கொண்டிருக்க குழம்பின் மீதும் அந்த அந்த தாயுடைய சிந்தனை இருக்காது. அதுபோல அந்த குருவாகி அந்த வடிவத்தை பார்த்த உடனேயே அவரோட மொத்த சிந்தனையும் என்ன ஆயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. தான் கொண்டு வந்த பொண்ணு, நான் எதுக்காக வந்த, அரசர் நம்மகிட்ட என்ன சொல்லிவிட்டார், எல்லாத்தையும் மறந்து போய் அந்த சோலையிலே இருந்த குருவினுடைய பாதத்துக்கு அடியிலேயே உட்கார்ந்துட்டார். அழுகக்கூடிய குழந்தையுடைய நோக்கம் தீர்ந்துருச்சுன்னா அந்த குழந்தையோட அழுகை நின்று போயிடும். அதுபோல வாதவூராருடைய அந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய அந்த ஆசை நிறைவேறணுனையே அவருக்கு இனிமேல் வாழ்க்கையில என்னென்ன ஆசை கோட்பாடு என்னென்ன வேணுங்கிறது எல்லாமே இப்ப அவருக்கு பூர்த்தியான மாதிரி ஆகி ஒரு மன நிம்மதி கிடைச்சு போயாச்சு, அங்கேயே உட்கார்ந்தாச்சு. அதுக்கப்புறம் அவருடைய குரு கேட்கிறாரு. குருங்கிறது யார் இந்த இடத்துல? ஈஸ்வரன், சிவனே வந்திருக்கிறார் குருவா. அவருக்கு தெரியாது எதுவும் இல்லை, அவரு தான் விளையாடுறாரு. ஆனாலும் கேட்கிறார், நீ யார், இங்கு ஏன் வந்தேன்னு கேட்கிறார், என்னை ஏன் வணங்குகிறாய் கேட்கிறார், உன் ஆசை என்னப்பான்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, நான் ஒரு அந்தன சிறுவனுங்க, இந்த சோலை வழியா வந்து உங்களை பார்த்தா நான் தேடிக்கொண்டிருந்த தேவன் நீங்க தான் எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க, என்னை உங்களுடைய சிசினா வச்சுக்கோங்க, வேற ஒண்ணுமே கேட்கல. நீ போயிட்டு இருக்கிற ஒரு வழியில் ஒருத்தர் மரத்துக்கடியில் உட்காந்துருக்கிறாரு, அவர்கிட்ட ஒரு பொட்டல சோறு தான் வச்சிருக்கிறாரு. நீ போய் தடான்னு போய் உட்காந்துட்டு, ஐயா நீங்க தான் என்னை ஏத்துக்கணுங்க ஐயா, இனிமேல் நான் உங்க கூட தான் இருப்பேங்கிற. அவர் வச்சிருக்கிறதே ஒரு பொட்டல சோறு, அவரே பாவம், அதுல பாதி உனக்கு கேட்கறேன்னு வச்சுக்கோ. அப்ப எப்படி இருக்கு? அந்த மாதிரி என்னன்னே தெரியல, யாருன்னு தெரியல, நான் தான் உங்களுடைய சீடன் சொல்லிட்டு அவ்வளவு பட்டாடை உடுத்தி ஒரு அமைச்சராக விளங்கக்கூடிய அந்த வாத ஊரார் அவருடைய பாதத்துல உட்கார்ந்தாச்சு. அப்ப என்ன கேட்பாங்க, இனி என்ன ஆக போறாரு, இவரும் ஒரு துறவியாக போறாருன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம துறவி துறவிங்கிறோமே, துறவினா யார் என்ற வினாவுக்கு ஒரு விடை. அதாவது இதே போல ஒருத்தர் போறாரு, போய் கேட்கிறாரு, ஒரு சுவாமி வந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறார் மரத்துக்கடியில், அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, சாமி வணக்கம் சாமி அப்படிங்கிறாரு. ஒரு கண்ணு முழிச்சு வணக்கப்பா, என்னப்பா வேணும் அப்படிங்கிறார். சாமி நான் ஒரு துறவி ஆகணும் சாமி. அப்படியா, எல்லாத்தையும் துறந்துட்டு வந்துட்டியான்னு கேட்கிறாரு. எல்லாத்தையும் துறந்தாச்சு சாமி, வீடு வேண்டாம் எழுதி கொடுத்துட்டேன், நகை வேண்டாம் எழுதி கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் தூக்கி போட்டேன், என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, கை செலவுக்காக ஏதோ ஒரு 10,000 ரூபாய் எட்டு வந்தேங்க சாமின்னாரு. எனக்கு கொடுப்பியான்னாரு. உங்களுக்கு கொடுக்காம இந்தாங்க சாமின்னு உடனே கையில கொடுக்குறாரு. துறவி வாங்கி பார்த்துட்டு தூக்கி வீசிடுறாரு, ஆத்துக்குள்ள போய் விழுந்துச்சு. அவர் பார்த்த உடனே பதறிட்டார், என்ன சாமி 10,000 ரூபாய் பணத்தை கையில் கொடுக்குற தூக்கி வீசிட்டீங்க, இருந்திருந்தா என்னென்ன வாங்கியிருக்கலாம் தெரியுங்களா, இவ்வளவு இன்னைக்கு இந்த மாலை நேரத்தில் உணவுக்கு ஆயிருக்குமே, காலையில் இதாயிருக்குமே, பூஜைக்கு பண்ணிருக்கலாமே அப்படின்னு நிறைய அடுக்கிட்டே போறாரு. அப்போ குரு அப்படியே அமைதியா கேட்டுட்டு சொன்னாரு, உனக்கு உன்னி தகுதி வரலப்பா. இப்ப கூட பார்த்தீங்கன்னா துறந்தால் என்றால் பொருளை துறந்ததைத்தான் சொல்கிறாய் என்றால் நீ மனதில் இருக்கக்கூடிய ஆசையை துறக்கவில்லை. அந்த 10,000 ரூபாய் போச்சு, அது உனக்கு வேண்டாம் ஆகி போச்சு. வேண்டாத பொருளை ஏன் மீண்டும் ஆசை கொள்கிறாய் அப்படின்னா உனக்கு தகுதி. சீதை அனுமனுக்கு எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்புறாங்க. கிளம்புறப்ப சீதை வந்து எனக்காக இத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்கீங்களே, உங்க எல்லாத்துக்கும் நான் உனக்கு ஏதாவது ஒரு பொருள் தரணும் ஆசைப்படுற, பரிசு வேணும்னு கேளுங்க, ஒவ்வொருத்தரும் கேளுங்கிறாரு. விபீஷணன் இருந்து பரதன் எல்லாரும் ஒரு வரம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சீதை தந்துட்டு வராங்க. அனுமனை பார்க்கறாங்க, அனுமன் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு. சீதைக்கு தெரியும், ஒரு குழந்தைக்கு என்ன வேணுங்கிறது தாய்க்கு தான் தெரியும். குழந்தைக்கு எந்த நேரத்துல என்ன கொடுக்கணுங்கிறது தாய்க்கு தெரியும். அப்போ அனுமன் தன் தாயாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார் சீதையை. அப்படி இருக்கும் பொழுது சீதை கேட்க முடியுமா உனக்கு என்ன வேணும்னு? அப்ப அனுமன் தான் கேட்க முடியுமா எனக்கு இது வேணும்னு? அதை புரிந்து கொண்டு சீதை என்ன பண்றாங்க, தன் கழுத்தில் இருந்த ஒரு முத்து மாலையை எடுத்து அனுமனுக்கு அனுப்பிச்சாங்க. அனுமன் எடுத்து பார்த்தாரு. பார்த்துட்டு அது என்ன பண்ணாரு, ஒவ்வொரு முத்தா கடிச்சாரு.
கடிச்சு கடிச்சு தூ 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 தூன்னு எல்லா பக்கம் துப்புறாரு. ஒரு பக்கமா முத்து உருண்டு ஓடிட்டு இருக்குது. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த விபீடணன் என்பக்கூடியவன் என்ன பண்றா, பருகில போய் அனுமன் கிட்ட போய், எப்பா சீதை எவ்வளவு அன்பாக ஒரு பொருள் உங்ககிட்ட கொடுத்துருக்குறாங்க, அவருடைய மனதை ஒட்டி கொண்டிருந்த அந்த தவழ்ந்து கொண்டிருந்த அந்த முத்து மாலையை யாருக்குமே தரல, உனக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பரிசு நீ எடுத்து இப்படி வீண் பண்ணலாமான்னு கேட்கிறாரு. அப்ப அனுமன் கேட்டாரு, இப்ப இது யாரோடது அப்படின்னு கேட்டாரு. இப்ப எனக்கு கொடுத்தாச்சு இல்ல, இது யாருதுன்னு கேட்டாரு. இது உன்னுடைய, என்னுடைய, நான் என்ன வேணா பண்ணலாம்ல, எனக்கு விருப்பமான மாதிரி என்னோட நான் என்ன வேணா பண்ணிக்கலாம்ல, அதை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ உனக்கு சீதை ராமன் மீது வந்து உனக்கு பற்று இல்லையா, அவர்களுடைய பொருள் உங்ககிட்ட வச்சுக்கணும் ஆசை இல்லையான்னு போதுதான் அனுமன் தன்னுடைய நெஞ்சை பிளந்து காட்டுகிறார். அவர்களை நான் மனது மேலே போட்டு அனுபவிச்சக்கூடிய பொருளா நான் வச்சுக்கிறேன், என் உள்ளத்தில் வைத்திருக்கேன் என்று திறக்கும் பொழுது சீதையும் ராமனும் எப்படி அந்த அரணம் அந்த சிம்மாசனத்திலே பட்டாடையோடு அமர்ந்திருக்கிறார்களோ அந்த கோலத்தோடு காட்சி அளிக்கிறார்கள் அனுமனுடைய இதயத்துக்குள்ளே. அப்பொழுதுதான் இந்த நிகழ்வு நிகழ்கிறது. அனைவரும் வியந்தார்கள். ஒருவருடைய அன்பு என்பது அவர் தரும் பொருளில் அல்ல, அவர் பொருள் தள்ளின்னு அன்பில் போயிருப்பான். அப்போ உண்மையான அன்புங்கிறது உள்ளத்துக்குள்ளதான் இருக்கணும் இல்லையா? எப்போதும் உள்ளத்துக்குள்ள இருந்து கொண்டிருப்பதுதான் அன்பு ஒழிய கொடுக்கல் வாங்கல் வருவது அன்பல்லங்கிறது காட்டுறதுக்காக இந்த நிகழ்வு நடந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது அதே போலதான் வாத ஊரார் போய் உனக்கு என்ன வேணும்னு கேட்டப்போ எனக்கு இது வேணும் அது வேணும் வரம் கொடுங்கன்னு இல்லை கேட்கல, அடியேனா ஏத்துங்க, எனக்கு எதுவும் வேண்டாம் உங்க கூட இருக்கிறேன்னு கேட்டார். எதுவும் வேண்டாம் என்று சொல்லுவதற்கும் ஒரு மனது வேணும். அப்ப மறுபடியும் கேட்கிறாரு, மீண்டும் அந்த முனிவர் ஈசன் வடிவில் இருக்கக்கூடிய அந்த முனிவர் கேட்கிறாரு, உறுதியாக சொல் உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. மீண்டும் மீண்டும் அதையே கேட்டாலும் அவர் சொல்றாரு, உங்கள் அடி பணிவேன், அது மட்டும் போதும், உங்களுடைய அடி பணிந்து இருக்கணும், அது மட்டும் போதும்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மீண்டும் அவர் என்ன சொல்றாரு, இவருடைய சின்ன ஆசையை சொல்றாரு, உங்களிடம் இருக்க வேண்டும், எனக்கு பிறவாத நிலை வேண்டும், அவ்வளவுதான். வேற எனக்கு நீங்க அருள் வேணும்னா ஒன்னே ஒன்று அருள், இந்த ஜென்மத்துல உங்க கூட வாழ்றேன், அடுத்த பிறவியில் எனக்கு பிறவாத ஒரு அருள் வேண்டும், இந்த உடலை உன்னோடு கொண்டு வந்துள்ள பொருள் இது எல்லாத்தையுமே நீ திறந்துருவியான்னு கேட்கிறாரு. இது எல்லாமே எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு பிறவாத நிலைதான் வேண்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். ஆனா யோசிக்கணும் அந்த நேரத்துல என்னன்னா, மன்னன் என்ன சொல்லிக்கிறாரு, குதிரையை வாங்கிட்டு வான்னு சொல்லிக்கிறாரு. உங்கள்கிட்ட பணம் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோ, பணம் கொடுத்துட்டு இந்த பொருளை வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. அப்ப நீ பொருளை வாங்கிட்டு வரக்கு நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்கல்ல, இந்த நேரத்துல நீ போய் உட்காந்துட்டீன்னு ஒரு பக்கம் சமணத்தை போட்டு உட்காந்துட்டீன்னு என்ன பண்றது? பொருளை வாங்கிட்டு வந்தீங்கன்னா விடுவாங்களா அவங்க? அப்போ பயம் இருக்கணும் இல்லையா மனதுல? ஆனால் அந்த பயம் கூட அவர்கிட்ட இல்லை. ஏன்னா வாத ஊரார் வந்து அந்த நேரத்துல அவருக்கு ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு, பற்றற்ற நிலை வேண்டும் தோணுச்சு. அந்த பற்றுன்னா ஆசை. திருவள்ளுவர் சொல்லுவார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்று. எவ்வளவு ஒரு அருமையான திருக்குறள். அதாவது பற்றுன்னா ஆசை, ஆசை பட வேண்டும் என்ற ஆசையே துறந்து விட வேண்டும். ஒரு முனிவர் என்ன பண்றாரு, ராமருடைய காலத்துல ராமர் தன்னுடைய ஒரு குளத்துல போய் குளிச்சுட்டு இருக்கிறார். அதே மாதிரி அதே நேரத்தில் ஒரு முனிவரும் குளிச்சுட்டு இருக்கிறார். அந்த முனிவர் குளிச்சுட்டு என்ன பண்றாரு, தண்ணியில மூழ்கிறாரு, எந்திரிக்கிறாரு. ஒரு 3 தடவை செய்வாங்க. ஒரே முறை செஞ்சோன்னே எந்திரிச்சு மேலே குடு குடுன்னு ஓடுறாரு. ஓடி போய் என்ன பண்றாரு, அவருடைய அந்த ஒரு பை வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள பாக்குறாரு, ஒரு மாவு இருக்குது, அதை எடுத்து தண்ணி ஊற்றி பிசைகிறாரு, பிசைஞ்சு தட்டுறாரு, தட்டி நல்லா மாவு சப்பாத்தி செய்வார்கள், அது மாதிரி செஞ்சுட்டு மறுபடியும் வந்து மூழ்கிறாரு, எந்திரிக்கிறாரு. அது மாதிரி ஒரு 3 சப்பாத்தி செஞ்சு வச்சு வராரு. மறுபடியும் தண்ணியில் மூழ்கிறாரு, மேலே ஓடுறாரு. ஓடி போய் மூணையும் எடுத்து சுட்டு வைக்கிறாரு. சுட்டு வச்சு போட்டு, சுட்டு சும்மா வந்தா பரவாயில்ல, சுட்ட சப்பாத்தியில் என்ன பண்றாரு, ஒண்ணுல நெய் தடவிட்டு, ஒண்ணுல நல்லா தேன் தடவிட்டு, இன்னொன்னுல நல்லா வெண்ணெய் தடவி வச்சுட்டு மறுபடியும் ஓடி வந்து குளிக்கிறார். அவசரமா குளிச்சுட்டு மேலே போறார். ராமர் பார்க்கிறாரு, அதுக்குள்ள ஆசையா, திங்கிறதுக்கு அதுக்குள்ள ஆசை பாரு, அதுக்குள்ள எங்க போயிட போகுது, சாப்பிட்றதுக்கு அது குளிக்கிறக்குள்ள 3 தடவை முக்கறக்குள்ள போய் ரொட்டி சுட்டு வச்சுட்டு இத்தனையும் பண்ணிட்டு வந்தா என்ன ஒரு ஆசை அப்படின்னு நினைப்போம். அப்போ இவ்வளவு பண்ணி போட்டு வந்தார் அப்படின்னா ராமர் இப்படி நினைச்சிட்டாரு, இவ்வளவு ஆசைக்காரனாக இருக்கிறானே நினைச்சாரு. அவர் வந்த ஒரு நொடி என்ன பண்றாரு, மேல பாக்குறாரு, இன்னொரு துறவி உட்கார்ந்துருக்கிறாரு. சாப்பிட்றியாப்பான்னு கேட்கிறாரு. ஆமான்னு உடனே இந்தான்னு சொல்லி அந்த தேன் தடவுனது கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ராமர், அப்ப நெய் தடவுனது இவர் சாப்பிட போறாரு போல இருக்கு, இல்லைன்னா வெண்ணெய் தடவுனது சாப்பிட போறாரு. அப்ப பாக்குறாரு, அருகில் ஒரு குழந்தை விளையாடிட்டு இருந்து அந்த குழந்தைக்கு வெண்ணெய் தடவி ரொட்டி தூக்கி கொடுத்துட்டாரு. பாக்குறாரு, ஏன் அப்படி இவ்வளவு அவசரமா செஞ்சுட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கா பார்க்கும். இந்த நெய் தடவி ரொட்டி போய் கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு மீனுக்கு போட்டுட்டாப்ல, மீன் சாப்பிட்டுச்சு. எல்லாம் பண்ணி போட்டு பாக்குறாங்க. அங்க தூரத்துல அந்த காசியில, இந்த நிகழ்வு காசியில் நடக்கு, அங்க சாம்பல் ஒருவன் இறந்த அந்த சாம்பல் இருக்கு, அதை எடுத்து ஒரு கலசல போட்டு கரைச்சி குடிச்சிட்டாப்ல. குடிச்சு போட்டு வந்து கரையில் உட்காந்துட்டாப்ல. ராமர் அருகில் போய் கேட்டாரு, இதை செய்யறக்கேயா இவ்வளோ அவசரமா ரொட்டி செஞ்சு இத்தனை பண்ணிட்டு போனேன் அப்படின்னு. ராம, என் மனதுக்குள்ள நான் குளிக்கும் பொழுது என்னுடைய மனதுக்குள்ள ஒரு ஆசை வந்தது. என்னன்னா, எனக்கு இந்த மாதிரி நெய் தடவி வெண்ணெய் தடவி தேன் தடவி சாப்பிடணும்னு ஒரு ஆசை உள்ளுக்குள்ள ஆண்டவன் உருவாக்கி விட்டான். என் மனம் கேட்டுது அந்த ஆசையை. உடனே என் மனசை நான் பாவம் அதை ஒன்றும் பண்ண முடியாது என் மனசு கேட்ட ஆசையை, அதனால என் மனசுக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன். சரியா, என் மனசுக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன். இப்ப மனசு சந்தோஷப்பட்டது. ஆனால் அதை சாப்பிட வேண்டும் என்று இந்த தூண்டி இந்த உடலுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும் இல்லையா, அதனாலதான் இந்த சாம்பலை கரைச்சேன். மனிதன் இறந்த பிறகு இந்த ஒரு பிடி சாம்பல் தான் உனக்கு மிஞ்சும், இதுதான் உனக்கு வேணும்னு குடிச்ச. ஏன்னா மனசு சொல்றதை கேட்டா உடம்பு தோத்து போயிடும். இன்னைக்கு நான் மனசை ஜெயிச்சு போட்டேன், இந்த உடம்பையும் ஜெயிச்சு போட்டேன். இதுதான் பற்றற்ற வாழ்க்கை. மனசை ஜெயிக்கும். நமக்கு எல்லா ஆசைகளையும் மனசு தூண்டிகிட்டே தான் இருக்கும். இந்த பாரு, இந்த பொருள் நல்லா இருக்கும், அது அந்த பொருள் நல்லா இருக்கும். இப்ப பெண்கள் கடையில போய் துணி எடுக்க போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு பெண்ணு வந்து வேகமா ஒரு கடையில துணி எடுத்துட்டு போச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த அம்மா எடுக்கலன்னு அர்த்தம், வேற யாருக்கோ எடுக்குன்னு அர்த்தம்.
ஏன்னா அந்த அம்மாவுக்கு எடுக்கிறதா இருந்தால் அந்த ஆசை என்ற உணர்வு தூண்டி இருக்கும், மற்றவர்களுக்குங்கிறனால அந்த ஆசை வரல. அப்ப நமக்கு ஆசையுமே எப்படி இருக்கு? சுயநலமா தான் ஆசை வருது. நமக்குன்னா ஒரு ஆசை, மற்றவர்களுக்குன்னா அது வேற மாதிரி வருது. அப்போ ஆசையெல்லாம் துறந்து விட்டாயான்னு அவர் கேட்டோன்னே எல்லா ஆசையும் துறந்து விட்டேன்னு சொல்லி அந்த அடியார் கூட்டத்துக்குள்ள ஒரு கூட்டத்துல போய் ஒரு ஆளா உட்கார்ந்துட்டார். அப்ப அந்த உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அருளி இடத்தில் மூல இருப்பிடமாக அமைத்து அந்த குருநாதர் இருக்கார் இல்லையா, இனி நீ முழுமையானாய் சொல்லிட்டு போயிட்டார். உடனே அந்த குருநாதர் போன இடத்துல அந்த வாதவூரார் என்ன பண்றாரு, அந்த இடத்தையே அவர் உட்கார்ந்தாருல்ல, அந்த இடத்த கருவறையா பண்ணி ஒரு கோயில் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கோயில் கட்டி நாட்கள் அப்படியே ஓடிட்டே இருக்குது. கொண்டு போன அந்த பொருள் எல்லாம் இருந்துச்சு இல்ல, அந்த பொருளை எல்லாம் எடுத்து கோயிலுக்கு செலவு பண்ண ஆரம்பிச்சாச்சு. போச்சு, எல்லா பொருளையும் போட்டு செலவு பண்ணி கோயில் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இனி அமைச்சர் ஆக இருந்தவர் துறவியாக மாறி அடியாராக மாறி போயிட்டு இருக்கிறாரு. இனி அடுத்து மன்னன் என்ன கேட்பான், குதிரை எங்கே அப்படின்னு கேட்டு ஆட்களை அனுப்புகிறார். அதன் பிறகு என்ன நடந்தது என்ற நிகழ்வுகளை அடுத்த வெள்ளி வார வழிபாட்டில் காண்போம். நன்றி, வணக்கம்.